ஹாய் நண்பர்களே, தமிழ் கவிதைக்கான புதிய களம் இது உங்கள் modern poet YouTube channel. Okay, வாங்க இன்னைக்கு கவிதைக்குள்ளே போகலாம். எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும். அவள் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். உடைந்து போன ஒரு நிலக்கண்ணாடியின் சில சில்களை பிறக்கிக் கொண்டிருக்கிறேன். என் அருகில் நின்றபடி அவள் சொல்லிக் கொண்டிருக்கிறாள், எல்லாமே சீக்கிரம் சரியாகிவிடும். அது ஒரு பறக்கும் காத்தாடியின் மிக மெல்லிய நூல்களை கையில் தாங்கியிருக்கும் ஒரு குழந்தையின் வாக்குமூலம் போல அந்த காத்தாடிக்கு அவ்வளவு நம்பிக்கைகள் தருகிறது. எல்லா காலங்களிலும் களைப்பின்றி யாரோ ஒரு பெண் எல்லா மனிதர்களின் அருகில் நின்று கொண்டும் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும். அடர்ந்த வனாந்திரங்களில் இரவு வேட்டையில் ஈடுபடும் ஒரு வேட்டைக்காரனுக்கு தன் மனைவி ஒரு இரவில் சொல்கிறாள், எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும். ஒரு பெண் சொல்லும்போது மட்டும் அந்த வார்த்தைகள் அவ்வளவு ஒளிர ஆரம்பிக்கிறது, அவ்வளவு நம்பிக்கை தர ஆரம்பிக்கிறது. எல்லா தருணங்களிலும் நம்மை வழிநடத்த எவ்வளோ ஒருத்தி இருந்து கொண்டுதான் இருக்கிறாள் என்பதில் ஒரு நிம்மதி இருக்கிறது. என் ஒட்டுமொத்த துயரங்களின் அரைவாசியை அவள் தன் மெல்லிய தோளில் சுமந்தபடிதான் எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும் என்று சொல்கிறாள். ஆதாமுக்கு ஏவாளும் வள்ளுவனுக்கு வாசுகியும் எப்போதும் சோர்வின்றி சொல்லி வந்தார்கள், எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும். ஆயிரம் தடவைகள் சொல்லப்பட்ட போதும் அவளின் அந்த வாக்கியம் மட்டும் கொஞ்சம் கூட தேய்ந்து போகவே இல்லை. அவள் புதிதாய் சொல்லும் எல்லா நேரங்களிலும் நான் புதிதாய் புதிதாய் நம்ப ஆரம்பிக்கிறேன்.
நாம் உடைந்து விழும்போது அல்லது துவண்டு போகும்போது நமது துகள்களை மறுபடியும் சேமிக்க ஒருத்தி இருக்கிறாள். நம்மை மீண்டும் மீண்டும் அவள் புனர் நிர்மாணங்கள் செய்கிறாள். நம்பிக்கைகள் அவள் தரும்போது மட்டும் அவ்வளவு இதமாக இருக்கிறது, ஒரு மாலை நேர தேநீர் கோப்பை போல. ஓகே நண்பர்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு கவிதையோடு சந்திப்போம். நன்றி நேயர்களே.